வணக்கம். இன்றைக்கி இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த தண்ணீரில் உவர்த்தன்மையை குறைக்கிறது, உப்புத்தன்மையை குறைக்கிறது எப்படின்னு நம்ம பல தடவையாக சொல்லிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த முகநூலில், வலைதளங்களில், சரியா, புலனத்தில், தொலைவரியில், என்னென்னு தெரியலிங்களா உங்களுக்கு, வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், டெலிகிராமில் இவர் கிழிச்சார் அப்படிம்பாங்க. அதில் ஏன்னா இவங்க எல்லாம் அங்கேயே அறையிலே உட்காந்துட்டு பேசுகிறவங்க இவங்க. அதனால் உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றுறதுக்கான முயற்சியில் இறங்கி நம்ம பல இடங்களில் முன்மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வத்தலகுண்டில், டி காமக்காப்பட்டி, வத்தலகுண்டி, தேனி மாவட்டம், சரியா, சவுந்தரபாண்டி இடத்துல நாலு வருஷமாக இந்த தோட்டத்துக்கு வரும்போதெல்லாம் தண்ணி பாட்டில் வீட்டிலேருந்து தூக்கிட்டு வருவோம். ஏன்னா உப்பு தண்ணி. இப்போது நாலு வருஷமாக இங்கே பெய்கிற தூய மழை நீரை இந்த தோட்டம் முழுவதும் தேக்கி நிறுத்தி நிறுத்தி இந்த வரப்பை உயர்த்தினத்தினால நீரினுடைய உப்பு தன்மை குடிக்கிற அளவுக்கு மாறிட்டு எல்லாரும் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், பாட்டில் எடுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். சரியா? இது வரைக்கும் வீட்டிலேருந்து வாட்டர் பாட்டிலோட தான் வருவோங்க. பல தடவை கூட்டம் போட்டிருக்கோம், பதிவுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதோ பாருங்க, குடத்துலேயே தண்ணி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ இங்கேயே தண்ணி பிடிச்சி குடிக்கிற அளவுக்கு தண்ணி மாறி இருக்கு. இருந்தாலும் எப்போதும் வழக்கம் போல் ஒரு கூட்டம் இருக்குது, இவர் இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாருன்னு. அவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க தோட்டத்திலே உப்பு தண்ணி நல்ல தண்ணியாக மாறும். அப்படியே இல்லைன்னாலும் எங்கள் பேச்சை நம்பிட்டு எங்கள் பேச்சை நம்பிக்கிட்டு அவங்க தோட்டத்துக்கும் பக்கத்துலேயோ அல்லது அவங்க ஊர்லேயோ யாராவது என்ன செய்யணும், உப்பு தண்ணியை நல்ல தண்ணீராக மாற்றுறதுக்கு, கடற்கரை ஓரத்தில் வர உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு செஞ்சு தெளிய வச்சாங்கன்னா அப்போது இந்த வாயாலேயே உப்பு அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு விளங்கும். அது வரைக்கும் அவங்க வாயாலேயே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்க? உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்ற முடியாதுன்னு. ஒவ்வொரு ஆண்டும் பெய்கிற தண்ணீரோட அளவு, மழை நீரோட அளவு மிக அதிகம். அதை விட பூமி உறிஞ்சுற தன்மை இருக்குது பாருங்க. என்ன உறிஞ்சிருது? தண்ணீர் ஆவியாக போகாமல் பூமியில் தேக்கி வைக்கணும். அது ஒரு பெரிய தொழில்நுட்பம். முதல்ல இந்த தொழில்நுட்பம் தெரியணும். இது தெரியாமல் நீங்கள் உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்ற முடியாது. வீட்டில் எப்படி குழம்புலையோ காய்கறியிலையோ உணவுப் பொருட்களை உப்பு அதிகமாக போச்சுன்னா தண்ணீரை நிறையா கலக்கிறது மூலமாக உப்போட அடர்த்தியை குறைக்கிறோமோ, அதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் உங்கள் தோட்டத்தில் மிக அதிகமாக நல்ல நீரை சேர்க்க சேர்க்க அந்த நீர் மிக உயர்ந்த நன்னீராக மாறிடும். அந்த மாதிரி தான் இங்கே காமக்காப்பட்டியில், வத்தலகுண்டில், தேனி மாவட்டத்தில் சவுந்தரபாண்டி இடத்துல இதை பண்ணியிருக்கோம். சரியா? புரிஞ்சுக்கோங்க. இங்கே தண்ணி நல்ல தண்ணியாக மாறிக்கிட்டு இருக்கு. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் நல்ல தண்ணீரை உருவாக்கணும்னு சொன்னால் நிச்சயமாக பெய்கிற மழை நீரை முழுவதும் உங்கள் தோட்டத்தை குடிக்க வைக்கணும். அதை விட முக்கியமாக அந்த தண்ணி ஆவியாகாமல், பெஞ்ச தண்ணி ஆவியாகாமல் தேக்கி வைக்க தெரியணும், சேமித்து வைக்க தெரியணும். அப்போ தான் உங்கள் தோட்டத்தில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணீராக மாறும். ஏன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற உப்பு தண்ணியில் ஆண்டு முழுவதும் எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போல்லாம் அந்த தண்ணீரெல்லாம் நம்ம தோட்டத்து உள்ளே இறங்கணும். அந்த தண்ணீர் சீக்கிரமாக சூரியனுடைய வெப்பத்தாலேயோ பூமியோட வெப்பத்தாலேயோ ஆவி ஆகிடக்கூடாது. அது நம்ம தோட்டத்தில் இருக்கிற புல்லு பூண்டு செடிக்கெல்லாம் பயன்படும். நம்ம வளர்க்குற மரத்துக்கு ஆண்டு பூரா பயன்படும். ஏன்னா நல்ல தண்ணீரை நம்ம தோட்டம் குடிச்சு வச்சுருக்கு. அப்போ மிக அருமையான விளைச்சல் வரும், பார்க்குறோம் நம்ம. அதோடு இல்லாமல் அந்த நீர் பூமிக்கு உள்ளே போய் அடியில் போய் ஆழத்தில் போய் நம்ம தோட்டத்தில் இருக்கிற உப்போட அளவை, தண்ணியில் இருக்கிற உப்போட அளவை குறைச்சி மிக உயர்ந்த நல்ல நீராக மாற்றும். இதை நாங்கள் சொல்லியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், செஞ்சே காட்டிக்கிட்டு இருக்கோம். சரியா? பல மாவட்டங்களில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விரும்புகிற நண்பர்கள் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அங்கெல்லாம் பாருங்கள். நல்ல நீரை கடற்கரை ஓரங்களெல்லாம் மிக உயர்ந்த நல்ல நீரை உருவாக்க முடியும், நல்ல விளைநிலங்களை உருவாக்க முடியும், பாதுகாப்பாக பத்திரமா வாழ முடியும். சரியா? நம்புங்க. அப்படியே நம்பலைன்னா செய்கிறவங்கள பாருங்கள். உண்மையாக பொய்யாங்கிறத வெறும் வாய்மொழியாக கேட்காம செஞ்சுருக்கிறவங்கள பாருங்கள். சரியா? வெறும் முகநூல்லையோ வலைதளத்திலேயோ தொலைவரியிலையோ புலனத்திலேயோ எதிர்குரல் எழுப்பி இதெல்லாம் முடியவே முடியாது, பெய்கிற தண்ணீரெல்லாம் அப்படியே ஓடி போயிடும், அதெல்லாம் தண்ணீரை ஆவியாக்காமல் பூமியில் தேக்கி நிறுத்த முடியாது, தண்ணீரெல்லாம் அழிஞ்சு தான் தீரும் அப்படின்னு வாயால் சொல்கிறவங்க பேச்சை நம்புனீங்கன்னா நம்ம வாய்ப்பச்சை கேட்டு அழிஞ்சு போயிடுவோம். சரியா? புரிஞ்சுக்கோங்க. உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்ற முடியும், நல்ல நீரை உருவாக்க முடியும், அந்த நீரை சேமிக்க முடியும். உப்பு தண்ணீர் உள்ள பூமியை கூட நல்ல நீர் உள்ள பூமியாகவும் நல்ல விளைச்சலையும் உருவாக்க முடியும். அதுக்கு உதாரணம் தான் இங்கே தேனி மாவட்டம் டி காமக்காப்பட்டி திரு சவுந்தர் அவங்களோட இடம். இந்த பதிவிடுற நாள் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த தண்ணீர் குடி தண்ணீராக குடிக்கிற அளவுக்கு மாறி இருக்கு. சரியா? இது ஒரு முக்கியமான குறிப்பு. நன்றி, வணக்கம்.